என்னது மறுபடியும் நோட்டு புக்குக்கெல்லாம் அட்டை போடணுமா? ஆமாங்க, நேற்று தான் வந்து காலாண்டு பரீட்சைலாம் முடிஞ்சிட்டு நேற்று ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு மொதல் நாளே ஈவினிங் வீட்டுக்கு வர வர அம்மா நோட்டு புக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க, அட்டை போடணும், ஸ்டிக்கர் ஒட்டணும், லேபிள் அடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரே கதையாக பேசிட்டு வந்தாங்க. சரி போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டு வீட்டுக்கு கூட போகலைங்க. வந்ததுமே சூப்பர் மார்க்கெட் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு அட்டை ஸ்டிக்கர்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த அட்டை வாங்குறது கூட பரவாயில்லைங்க, ஆனால் அட்டை போட்டதுக்கப்புறம் லேபிள்னு சொல்லி ஒன்று ஒட்டுறாங்க இல்லைங்களா, அதை கண்டுபிடிச்சது தான் யாருன்னு தெரியலைங்க. அதுவும் அதில் வந்து சின்சானு, டோரா புஜ்ஜி இந்த மாதிரி இருக்கிற ஸ்டிக்கர் தான் வந்து வாங்கி எடுக்கணுமாமாங்க. பார்பி, நோரட்டோ, டோரிமான் இந்த மாதிரி பேர்லாம் எனக்கு வாயில் கூட நுழையலைங்க. அந்த ஸ்டிக்கர்லாம் எடுத்து நம்ம நோட்டு அட்டை போட்டதுக்கப்புறம் ஒட்டினா தான் நம்ம வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்குற மாதிரி அந்த அட்டையாக தொலைவே தொலைவே எடுக்கிறதுங்க. பல மணி நேரம் பார்த்திங்கன்னா அதையே தொலைவே தொலைவே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாமெல்லாம் வந்து ஸ்கூல் படிக்கும்போது பார்த்திங்கன்னா எக்ஸாம் அப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணால் அந்த ஒரே புக்கு நோட்டு தாங்க. நம்ம வந்து நோட்டு தீர்ந்தால் மட்டும் தான் வாங்குவோம். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரே புக்கு தான் கொடுப்பாங்க. அது பேப்பர்லாம் கிளிய கிளிய பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேப்லர் அடித்தோ இல்லை சாப்பாட்டை வந்து ஒட்டியோ புக்கு நோட்டெல்லாம் வந்து வச்சு நம்ம அந்த வருஷம் பூரா அதையே தான் கொண்டு வருவோம். நமக்கு அப்போ கொஞ்சம் பேக்கெல்லாம் வந்து வெயிட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலாண்டுக்கு ஒரு புக்கு, அரையாண்டுக்கு ஒரு புக்கு, முழாண்டுக்கு ஒரு புக்குன்னு சொல்லிட்டு 3 டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. புதுசு புதுசாக அட்டை போட்டுக்கிறாங்க, புதுசு புதுசாக ஸ்டிக்கர்லாம் வாங்கி ஒட்டிக்கிறாங்க. நாம் படிக்கும்போது இதெல்லாம் இல்லைங்க. நம்ம படிக்கும்போது இதெல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். இதை வேறு இந்த அட்டையெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா பாப்பா சொல்கிறாங்க, இதெல்லாம் அண்ணங்கிட்ட காட்டி நான் வந்து வெறுப்பேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வேற ஒரு புது பிரச்சனையாக வந்து கிளம்பிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு போய் என்ன பஞ்சாயத்து பண்ண போகிறாங்கன்னு தெரியலைங்க. இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா அட்டை ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை தாங்க வீட்டில். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.